Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான health tips தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நாம முளைக்கட்டிய பச்சை பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முளைக்கட்டிய பச்சை பயிரில் நிறைய நன்மைகள் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை சாப்பிட்றதால நம்மளுடைய உடம்புல என்னென்ன நோய்கள் எல்லாம் குணமாகிறதுனோ, இதை எப்படி செஞ்சு சாப்பிட்லான்னு நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முளைக்கட்டிய பச்சை பயிறு அப்படின்னா என்னன்னா, நம்ம நார்மலாக பச்சை பயிரை எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஒரு 3-4 டைம் வாஷ் பண்ணிட்டு ஒரு 8லேருந்து 12 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இதை நல்லா ஊறின பிறகு இதை வந்து நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு ஈரமான காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா இறுக்கமாக கயிறு கட்டி வச்சிருங்க. இது வந்து ஒரு 2 நாளைக்கு கண்டிப்பாக வைக்கணும். சில பயிர் வகைகள்லாம் முளை கட்டுறதுக்கு டைம் எடுக்கும். பச்சை பயிரை பொறுத்த வரைக்கும் ஒரு 1.5 நாள்லேருந்து 2 நாளுக்குள்ள வந்து கண்டிப்பாக முளை கட்டி வந்துடும். இடையில இடையில கொஞ்சம் தண்ணியை மட்டும் தெளிச்சு விட்டீங்கன்னா போதும். இந்த மாதிரி பண்றதால நல்லா சத்தும் கிடைக்கும். அதே மாதிரி பசுமையான முளைகளும் உருவாகி நம்மளுடைய உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கிறது. இந்த மாதிரி முளைக்கட்டி பண்றதால பருப்புல பாத்தீங்கன்னா புரதச்சத்தும் நார்ச்சத்தும் அதிகமாகும். மற்றும் இதுல இருக்கிற இன்னும் நிறைய சத்துக்களும் வந்து அதிகரிக்கும் கண்டிப்பா. அதுக்காக தான் முளைக்கட்டி செய்கிறோம். நம்ம நார்மலா பருப்புல இருக்கிற சத்துக்களை விட இந்த மாதிரி முளைக்கட்டி பண்ணும்போது அதுல இன்னும் வந்து கூடுதலா நம்மளுக்கு வந்து சத்துக்கள் கிடைக்கும். இந்த மாதிரி முளைக்கட்டி நம்ம சாப்பிடும்போது இது வந்து சீக்கிரமா ஜீரணமாகிறதுக்கும் செரிமான பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது மட்டும் இல்லாம இது வந்து உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கிறது. நம்ம உடல் வந்து எப்பவும் நல்லா ஆற்றலா நல்லா உற்சாகமா சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. முளைக்கட்டிய பயிர்ல பாத்தீங்கன்னா விட்டமின்கள் வந்து அதிகமா இருக்கு. உதாரணமா பாத்தீங்கன்னா விட்டமின் பி வந்து அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மினரல்ஸும் அதிகமா இருக்கு. நம்ம நார்மலா பருப்பு வகைகள் சாப்பிட்றதை விட முளைக்கட்டி சாப்பிடும்போது இதுல வந்து இம்யூனி சிஸ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சு நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இன்னும் கொஞ்சம் அதிகமாவே கிடைக்க உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு மலச்சிக்கல், குடல் பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்கள வந்து இதை வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 2 தடவையோ தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட சீக்கிரமா குணமாகும். அதே போல வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா பச்சை பயிரை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதுல வந்து குறைஞ்ச கலோரிஸ் தான் இருக்கு. அதனால உடல் எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுல நார்ச்சத்து புரதச்சத்து அதிகமா இருக்கிறதால சீக்கிரமா வந்து பசி எடுக்காம நம்மளுக்கு வந்து எப்பவுமே வயிறு வந்து கொஞ்சம் ஃபில்லப்பா இருக்க உதவி செய்யும். அதனால வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை வந்து நீங்க சுண்டல் போல கூட செஞ்சு சாப்பிடலாம். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும்.
இது மட்டும் இல்லாமல் இது நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவையும் கட்டுப்படுத்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டயபெட்டிஸ் நோயாளிகள் வந்து இதை எடுத்துக்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது குறைஞ்ச கார்போஹைட்ரேட் இருக்கிறதால சர்க்கரை நோயாளிகள் வந்து இதை எடுத்துக்கும் போது ரத்தத்துல வந்து சர்க்கரையுடைய அளவை சீராக்க உதவி செய்கிறது. முக்கியமா பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய பயிறு பார்த்தீங்கன்னா கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உதவி செய்து, அது மட்டும் இல்லாம கல்லீரலும் நுரையீரலும் எப்பொழுதும் சுத்தமா இருக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது வந்து உடம்புல வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதால நம்ம உடல்ல எந்த ஒரு பாக்டீரியாவும் வைரஸும் கெட்ட பாக்டீரியாக்களும் கெட்ட வைரஸ்களும் அணுகாமல் பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாம தொற்று நோய்கள் எதுவும் ஏற்படாமலும் பாதுகாக்குது. நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும், அவங்களுக்கும் இது வந்து ரொம்ப வந்து பாதுகாப்பா இருக்கு. வாயு பிரச்சனை இருக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது வாயு பிரச்சனை குணமாகவும் நிறைய வாய்ப்பு இருக்கு. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து புரதத்தில் இருக்கிற ஊட்டச்சத்து நிமித்தமாக நம்மளுக்கு மூட்டு வலிகள் வந்து வராமலையும் பாதுகாக்கும். அதே மாதிரி நம்மளுடைய எலும்புகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா வலுவாக இருக்கும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு இதை சாப்பிடும்போது எலும்புகள் வந்து நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கும் சீரான சுவாச முறைகள் உண்டாகிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது சில பேருக்கு வந்து மூச்சு திணறல் பிரச்சனை அதிகமாக இருக்கும். அவங்க வந்து இதை எடுத்துக்கும் போது மூச்சு திணறல் பிரச்சனையெல்லாம் சுவாச கோளாறு பிரச்சனைகள் எல்லாமே சரியாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதை எப்படி சாப்பிடணும்னா ஒரே நாளில் வந்து நிறைய சாப்பிடக்கூடாது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் உடம்புக்கு நல்லதுன்ட்டு நம்ம அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. இது வந்து ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப்புலேருந்து அரை கப்பு அளவு வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதுதான் ஒரு ஆளுக்குரிய மெஷர்மெண்ட்டு. இதை நீங்கள் டெய்லி கூட எடுத்துட்டு வரலாம், ப்ராப்ளம் கிடையாது. பட் அளவுக்கு அதிகமாக எடுக்க வேண்டாம். ஒரு சம அளவு, ஒரு கால் கப்பு அரை கப்பு அப்படின்ட்டு டெய்லி நீங்கள் எடுத்துட்டு வரும்போது உங்கள் உடலுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் கிடைக்கும். இந்த முளைக்கட்டிய பச்சை பயிரை பார்த்தீங்கன்னா டெய்லி எடுத்துக்கிறீங்கனாலும் டெய்லி வந்து ஒரே மாதிரி சாப்பிடாதீங்க. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக எடுத்துக்கோங்க. ஆனால் ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கோங்க. உதாரணமாக இதை சேலட் மாதிரி சாப்பிட்லாம், அதாவது சுண்டல் மாதிரி சாப்பிட்லாம், இல்லை சேலட் மாதிரி மிக்சர் பண்ணி சாப்பிட்லாம், சூப் வச்சு நீங்கள் குடிக்கலாம். அதே மாதிரி சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு வந்து நல்லா தால் போட்டு கடைஞ்சி இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பப்பு குழம்பு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி புலாவு கூட இதை வச்சு சாப்பிட்லாம். பருப்பு சட்னின்னு அரைக்கலாம், அது வந்து இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். தோசை இட்லி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். ஸோ இவ்வளோ நன்மைகள் இருக்கிற இந்த முளைக்கட்டிய பச்சை பயிரை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த நோய்கள் எல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறவங்க இதுக்கேற்ற மருந்துகளையும் எடுத்துக்கிட்டு நல்ல உணவையும் நீங்கள் உட்கொள்ளும் போது சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அந்த நோயிலிருந்து குணமாகிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.